வணக்கம் இல்லை, இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தலையத்து கிடேரியோட விற்பனை பதிவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கன்று போட்டிருக்கு. சூப்பரான ஒரு காளைக்கன்று போட்டிருக்கு. என்னங்க காளைக்கண்டையும் வந்து சூப்பரான கன்றுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லலாம். காளைக்கண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் லாபங்கள் இருக்குது. சரியா? எப்படின்னு பார்த்திங்கன்னா நான்லாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து காளைக்கன்று நல்ல கண்டாக இருந்துச்சுன்னா அந்த கண்டை முறையாக வளர்த்துட்டு பண்டிகை நேரத்தில் சேல்ஸ் பண்ணிடுவேன். பண்டிகை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கண்டோட விலைகள் சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காளைகள் எப்போவுமே 1 லட்ச ரூபாய்க்கு கீழே விற்றதே கிடையாது. பண்டிகை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1.5 வருஷம் வளர்த்துட்டு விற்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாலேருந்து 1,25,000 ரூபா வரைக்கும் காளையை தாராளமாக விற்றுடலாம் பண்டிகைக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மேட்டிங் பர்பஸ், நம்மளோட மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டு சேர்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காளையாக நம்ம வந்து வச்சுக்கலாம். என்னென்னா நான் காரி சட்டை காளைகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்கங்களும் இருக்காது. இப்போ பட்டு பட்டு பட்டுன்னு நல்லா வேகமாக வளரும். சரியா? அதனால் நீங்கள் பயப்படாமல் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த தலையத்து கிடையாது கண்டே இல்லாமல் நீங்கள் கண் உங்களுக்கு இல்லாமல் கூட நீங்கள் வந்து பால் பீச்சிக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு குணமான கிடாரி. கண்டுகள் உங்களுக்கு தேவையில்லாத பொழுதுல நீங்கள் கண்டை கொடுத்துட்டே தாராளமாக மாட்டில் பால் பீக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாடு அவ்வளோ குணம், கண்டு இல்லாமல் கூட நமக்கு பால் பீச்சிக்கலாம். ஒரு பண்ணை தோதுக்கு ஒரு சூப்பரான மாடு. தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வேளைக்கு ஒரு 18லேருந்து ஒரு 20 லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு கிடாரில் வந்து ஒரு சூப்பரான கிடாரி. என்னடா 18 20 சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இல்லை, இதோட பால் கறக்கக்கூடிய வீடியோவை நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சீம்பால்லே பாருங்கள் எவ்வளோ கிடாரியில் பால் வருதுன்னு. கிட்டத்தட்ட ஒரு 10 லிட்டருக்கு மேலே வரும். அந்தளவுக்கு ஒரு தரமான கிடாரி தான். சரியா? எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கும் தாங்கும். நீங்கள் கிளைமேட் தாங்கிறதுக்கு நீங்கள் பயமே பட வேண்டாம். அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு கேரண்டி வாரண்டியான கிடாரி. வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. ஆனால் கிடாரியை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஹைட் இருக்கும். நல்ல ஒரு வெயிட்டான கிடாரி, ரெட்டை முதுகில் ஒரு சூப்பரான அமைப்பான கிடாரி. ஒரு பண்ண தோதுவுக்கு உங்களுக்கு வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்துக்கு இந்த கிடாரியை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். உங்களோட காம்புகள் தூரியிலேருந்து எல்லாமே முத நேரம் கறக்கிறதுலேருந்து நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். பால் வந்து நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு நல்லா வள வளன்னு இருக்குது. அதையுமே நீங்கள் ஃபுல் கறவை வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். குணங்களுக்கு மட்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு குணமான கிடாரி. இத்தான் வளர்த்தியில் கிடாரி இருக்குது. 2 பல் போட்டு 4வது பல்லுக்கு முளைக்கக்கூடிய கண்டிஷனில் இப்படி வளர்த்துருக்காங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிசயம்தான். வளர்த்தவங்களுக்கு ஒரு நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெருமை செலுத்த விதமாக நம்ம வந்து சொல்லிக்கலாம். அந்தளவுக்கு வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலோட திறன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 20 லிட்டரு கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெருத்த லாபங்கள் இருக்கும். ஒரு பண்ணை தோதுவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஈத்துலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 18-20 லிட்டரு கறக்கக்கூடிய மாடு அடுத்த ஈத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 லிட்டரு தாராளமாக கறக்கும். அடுத்த இதுக்குமே நமக்கு வந்து 6 பல்ல கிடாரி என்ன ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
குவாலிட்டியாகவுமே இருக்கும். அதே மாதிரி பாலோட டிகிரி கண்டிஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரை ஹெச்எஃப் பிளாக் ஜெர்சி மிக்சிங்கிறதால உங்களுக்கு டிகிரியும் உங்களுக்கு தாராளமாக வரக்கூடிய கிடாரி. நீங்கள் டிகிரிக்கும் பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது. அது மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக விழுந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 நிமிஷம் கூட இன்னும் கறக்கலை, அதுக்குள்ளே கிட்டத்தட்ட அரை சட்டி பால் அளவுக்கு உங்களுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு கிடாரி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடாரியை வந்து ஃபஸ்ட்டு பால் கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பால்காரரை வச்சு தான் கறப்போம். என்னென்னா பெரும்பாலும் தலையத்து கிடேரிகளை கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடியில் வந்து கொஞ்சம் நீர் இருக்கும் தலையத்து மாடுகளுக்கு. அதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல பால்காரர் இல்லாமல் நம்ம கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து மடி வந்து ரொம்ப கட்டியாக ஹார்டாகிறதும், அது மாதிரி மடி வீக்கங்கள் ஏதாச்சும் வர்றதும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கும். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு கறவை கறக்கும்போது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கறவைக்காரரை வச்சு கறக்கணும். அப்போ அவங்க கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காலை தூக்குனாலும் லைட்டாக நகண்டாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பயப்படாமல் அழகாக இருக்கக்கூடிய பால்களை எல்லாத்தையுமே கறந்து தூரம் எடுத்துருவாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட பால்களை மட்டும் தலையத்து கிடையில ரொம்ப மடியில் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஃபுல்லாகவே தூர கறந்து ரிலீஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடியில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் உடனே வற்றி ஒரு கறவைக்கு வந்து மாடு உடனே செட்டாகி வரும். பண்ணைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாகி கறவை ஏறிச்சுன்னா அந்த தீவனம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குறதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அமௌண்ட்டுகள் எல்லாமே. அதனால் மடியை பொறுத்தவரையிலும் நல்லா சூப்பராக கறந்துடலாம். இன்னொன்று தலையீத்து மாடுகளில் நீர் வர்றதுக்கு நிறைய பேர் பயப்படுறீங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மண் தரையில் நீங்கள் கட்டினாலே போதும், அந்த நீர்கள்லாம் வத்திரும். நம்ம வந்து சொரைக்காய், எங்கள் சைடில் சொரைக்கான்னு சொல்லுவாங்க, உங்கள் சைடில் எப்படி சொல்லுவாங்க, சொரைக்காய் வந்து வெட்டி காலையிலையும் சாயங்காலம் ஒவ்வொரு டைம் வச்சோம்னாலும் நல்ல மடியில் நீர் வற்றும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பயப்படுறீங்க. என்னென்னா காம்பில் வந்து கொஞ்சம் ப்ளட்டு வந்ததுன்னா நிறைய பேர் பயப்படுறீங்க. அதெல்லாம் பயப்படாதீங்க. காம்பில் வந்து உங்களுக்கு ப்ளட்டு வந்ததுன்னா உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அரை கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும், சாயங்காலமும் அதே மாதிரி கொடுத்து பச்சை கற்பூரம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஊரில் இருக்கக்கூடிய பலசரக்கு கடைகள்லாம் கிடைக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் வாங்கி ஒரு பேப்பரில் சுற்றி, பேப்பர் வந்து மாடுகளுக்கு செரிமானம் ஆயிரும். அதில் கொடுத்து வாயில் வந்து உள்ளே நம்ம தள்ளி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஈஸியாக சரியாயிரும். ஒரு 2 தடவை பச்சை கற்பூரம் கொடுத்தாலே போதும். உருளைக்கிழங்கு ஒரு 3 நாளைக்கு கொடுத்தாலே மாடுகள் சரியாயிரும். சரியா? இந்த மாடோட கறவை திறனை வந்து நீங்கள் இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு அழகாக தெரியும். காம்புகள் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்டு தான். நல்ல எக்ஸ்பீரியன்ஸு கறவைக்காரரை வச்சு நம்ம கறந்து இன்றைக்கி வந்து மடியில் இருக்க எல்லா பாலையுமே எடுத்துட்டோம். மாடுகளை வந்து முன்னாடி யாருமே நின்றுலாம் நம்ம வந்து பால் பீக்கிறது இல்லை, நேரடியாகவே ஒரே ஆளாக இருந்து தான் பீக்கிறாங்க. நம்ம வந்து அந்த அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு குணத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடலாம். நீங்கள் வந்து எல்லா விதமான கிளைமேட்டுக்காக இருந்தாலும் இதை வாங்கிக்கிடலாம். ஆனால் நம்ம பண்ணையிலேருந்து பெரும்பாலும் மாடுகள் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் தமிழ்நாட்டில் கொடுக்குறோம். பட் வந்து பார்த்திங்கன்னா இனிகள் வெளி ஏரியாக்களில் ரொம்ப கொடுக்குறதுக்கு நம்ம விரும்பலைன்னு சொல்லிக்கிடலாம். இந்த வீடியோஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, நாகர்கோவில், விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு தான் பெரும்பாலும் கொடுக்க முடியுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னா நிறைய வெளி ஏரியாவுக்கு நம்மளால் மாடுகள் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியலை. இன்னொன்று என்னென்னா நம்ம வந்து பாதி வாடகை தான் பண்ணி விட்றோம். பட் வந்து நேரில் வந்து எடுக்கிறதுக்கு வர மாட்டேங்காங்க. நம்ம வந்து மாடு ஏற்றி கொண்டு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வண்டி இது வரைக்கும் ஓட்டாத எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டிரைவர் தான் அனுப்பிவிட வேண்டியிருக்கு. என்னென்னா பாதி வாடகை நம்ம பண்ணுறதால ஏதோ போக்கு வண்டியோ அந்த மாதிரி ஏதாச்சும் தான் ஒன்று பண்ண வேண்டியிருக்கு. அப்போ வந்து அவங்க மாடை எந்த அளவுக்கு சேஃப்டியாக கொண்டு போவாங்கன்னு தெரியாது. நான் அங்கே கயிறு கட்டி கொடுத்த பிறகு அங்கே வரைக்கும் மாடை கொஞ்சம் லூஸாக கட்டணுமோ எதுனாலும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. மாடு வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த காசு வந்து வம்பாக்காதீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஏரியாவுக்கு வந்து நம்ம மாடுகள் வெளி ஏரியா கொடுத்தோம். யாருமே வந்து நேருக்கு வரல, வண்டியில் தான் ஏற்றி விட சொன்னாங்க. இப்போ நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை. மாடுகள் எதுவும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டுனாலுமே என் பேருக்கு டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால தான் வெளி ஏரியாவுக்கு மாடுகள் கொடுக்குறதுக்கு விரும்பலை. ஏன்னா நீங்கள் வந்து நேருக்கு வர மாட்டேங்கிங்க. எல்லாமே ஃபோன்லேயே அவ்வளோவுமே வந்து அமௌண்ட்டுகள் எல்லாமே ஆன்லைன்லேயே பே பண்ணி தான் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஏன்னா மாடுகள் போனோடனே நிறைய பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர்லாம் தூக்கம் பயங்கரமாக வருது, அந்த டைம் வருதுன்னா மாடோடு இருக்கும்போதெல்லாம் மிதித்து ஓட்ட ஆரம்பிச்சிடுவாங்க வண்டியை. அப்போ மிதித்து ஓட்டும்போது அடித்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பட்டுன்னு கன்று போட்டுரும். அதுதான் பெரிய விஷயம். அதனால தான் நீங்கள் கூட போனீங்கன்னா ஒரு டீ ஷாப்பு எங்கேயா அவங்கள நிப்பாட்டி அழகாக கொண்டு போகலாம். அது மாதிரி உங்களுக்கு நேரில் வந்து மாடு பார்க்க முடியும்னா தயவுசெய்து வாங்க. நம்மகிட்ட எப்போவுமே 20-25 மாடுகள் இருக்கும். இல்லை நீங்கள் பொழுதுபோக்குக்கு கண்டிப்பாக யாருமே கால் பண்ண வேண்டாம். வெளி ஏரியாவுக்கு நம்மளால் மாடு கொடுக்க முடியாதுன்னு கூட இந்த வீடியோவில் சொல்லிடுவோம். முக்கால்வாசி பேர் பொழுதுபோக்குக்கும் ஃபோன் அடிக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அடித்து ஒரு அவங்களோட டைம் பாஸுக்கு ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி அடிச்சுட்டு கூட ஃபோன் அடிக்காங்க. நேற்று கூட ஒரு கால் வந்துச்சு. அந்த நம்பரை இதில் போட்டு விடணும், ஆன்லைனில் போட்டு விடணும்னு தான் நினச்சேன். அந்தளவுக்கு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாடாப்படுத்துனாங்க. சரியா, 4 பேர் 5 பேர் சேர்ந்து ஃபோன் பேசுகிறது அந்த மாதிரி இருக்குது. பல்லு தன்மையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன், அதை பாருங்கள். சரியா, எந்த அளவுக்கு இருக்குன்னு. 2 பல்லு தான், 4 பல்லுக்கு முளைக்கக்கூடிய கண்டிஷன் தான். 4 பல்லு ஃபுல்லாக ஆகலை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கிடாரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா.